ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கொள்ளு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கொள்ளை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதை வந்து குக்கரில் வந்து ஒரு பத்து விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். நான் ஒரு பங்கு கொள்ளுக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு தண்ணி இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம குழம்பே செய்ய போகிறோம். வேறு எந்த தண்ணியும் ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ வெறும் வாணலில் ஒரு கப் வந்து துவரம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு போட்டு அது கூடவே வெங்காயம் ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி அதையும் போட்டு ரொம்ப வதக்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்கிட்டு அதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் அது கூட வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா அது எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டாக, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த ராஸ்மல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் இப்போ கொள்ளு வேக வச்சு அந்த தண்ணியை வந்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து கொள்ளு வந்து ஒரு பங்கு கொள்ளை எடுத்து நல்லா அதை மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணுறதுல மேஷ் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கிறேன். இங்கே வந்து நல்லா கொதி கொதிக்கும் போது நம்ம ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியா பவுடர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு லெமன் சைஸ் புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கொள்ளு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, நான் பாதி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, பாதி தான் யூஸ் பண்ண போகிறேன். பாதி வந்து நம்ம சுண்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு எப்படி குழந்தைங்களுக்கு தாளித்து கொடுப்போம் அந்த மாதிரி தாளித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஆட் பண்ணுறேன். நல்லா மேஷ் பண்ணி அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த எண்ணெய்லாம் அழகாக பிரிஞ்சு வரும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. ரொம்ப கொதிச்சுதுன்னா அந்த கொள்ளு வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். ஸோ ஒரு கொதி வந்ததும் அதை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கொள்ளு குழம்பு ரெடி. கொள்ளுலேயே வந்து ரசமும் வைக்கலாம். கொள்ளு ரசம் சூப்பராக இருக்கும். நான் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணுங்கள். Thank you.